மூதశ్యామధామామణిమయ விலசத் குண்டலோல்லாசி வக்த்ரோ ஹஸ்தாப்ஜம் தக்ஷமாத்ரோத்பலம் இதரபுஜம் வாமஜானூபரிஸ்தம் பிப்ரத்பத்மாசனஸ்தः பரிகலிததனுர்யோகபட்டேன ஜுஷ்டா ஸ்ரீபூர்ணா புஷ்கலாभ्यां புரஹரமுரஜித் புத்திரகः பாது சாஸ்தா. ஸ்னிக்தாராளவிசாரி குந்தலபரம் சிம்ஹாசனாத்யாசினம் ஸ்பூர்ஜத் பத்ரசுக்லுப்த குண்டலமதேஹே விஸ்வாசபிருத்வோர்யுகம் நீலக்ஷௌமவசம் நவீன ஜலதశ్యాமம் பிரபாசத்யகம் ஸ்பாயத் பார்ஸ்வயுகம் சுரக்த சகலாகல்பம் ஸ்மரேதாரியகம். சர்வமங்களதாயகரே சரணமையப்பா. இந்த அச்சன்கோவில் கஷேத்திரத்துடைய மகிமையை நம்ம சொல்லணுமானா இன்னைக்கு பூரா சொன்னாலும் ஒரு வருஷம் பூரா சொன்னாலும் தீராது. அப்படி ஒரு மகத்துவம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கஷேத்திரம். இயற்கை அழகு சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைதியான இடத்துலையும் அவ்வளவு சுலபத்துல வந்து பகவானை பாத்திர முடியாதான். காடையும் மலையும் தாண்டி வந்து ஒரு நம்ம பார்க்குறோமே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இத்தனை காட்டையும் மலையும் தாண்டி வந்தா பகவானை பார்க்க முடியும் அப்படின்னு அவருடைய தாத்பரியம். காடையும் மலையும் தாண்டி வந்து பகவானோட தரிசனம் கிடைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்தோமானா பகவானுடைய ஆத்ம தரிசனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்தை உணர்த்தும் முகமா தனியா பகவான் உட்கார்ந்துருக்கார். இங்க இவருக்கு அரசன்னு சொல்லக்கூடிய சொரூபம். ஏன்னா ராஜஸ்வரூபத்துல பகவான் இருக்காராம். இங்க எத்தனையோ கோவில்கள்ல ஒரு ஒரு வைபவம் பார்க்குற மாதிரி இந்த அச்சங்கோவிலுக்கு ராஜஸ்வரூபம். அந்த ராஜஸ்வரூபனா பகவான் இருக்கிறதுனாலதான் பகவானுக்கு இங்க ரதோத்சவம் விசேஷமா நடக்கிறது. ரதோத்சவம் நடக்கக்கூடிய ஒரே கோவில் சாஸ்தாவுக்கு இந்த ஒரு கஷேத்திரம் தான். அப்படி பல விசேஷமான விசேஷமான வைபவங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு கஷேத்திரமா இந்த அச்சன்கோவில் கஷேத்திரம் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய சன்னிதானங்கள் ஒன்னொன்னும் ஒரு ஒரு கதையை நமக்கு சொல்லும். உதாரணமா பகவானுக்கு பின்னாடி பார்க்கக்கூடிய யக்ஷி தேவியுடைய சந்நிதி. இன்னைக்கும் அந்த தேவியுடைய தரிசனம் பல பேருக்கு கிடைக்கிறது. பகவானுடைய பரிவாரமா உக்ரஸ்வரூபிணியா இருந்த அந்த யக்ஷியை பகவான் பொன்விலங்கால கட்டி இங்க தன்னுடைய பரிவாரமா உட்காத்தி வச்சிருக்காராம்.
அதே போல கருப்பனுடைய சன்னதி. அந்த கருப்பன் தான் இந்த அச்சன்கோவில் முழுக்க இருக்கக்கூடிய கேந்திரங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கானா. அந்த அச்சங்கோ அந்த கருப்பனுடைய அனுமதியோட தான் பகவானை இங்கே நம்ம ஆராதிக்க முடியுமா. அது மட்டும் இல்ல, இந்த அச்சன்கோவில் சாஸ்தா விழிச்சால் விழிகேற்கின்ற பகவான்கிற வார்த்தைக்கு ஏற்ப ஒரு சமயம் கோர்ட்டிலே ஏறி சாட்சி சொன்ன சம்பவம் ஒன்று உண்டு. இந்த கோவிலை சேர்ந்த பக்தர் ஒருத்தருக்கு இந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் திருட்டு போயிட்டான். அந்த பக்தரை பொறுப்பாக்கி கோர்ட்டுக்கு வந்து அழைச்சு அது கணக்கு கொடுக்கும்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டுதான். என்ன பண்றதுன்னு தெரியாம அச்சன்கோவில் அரசன்ட்ட சரணாகதி பண்ணி வந்து அழுதாராம் அவர். எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே உன்னோட அடிமை இல்லையா நான், என்னை இப்படி நீ பண்ணலாமா அப்படின்னு சொன்னதும் அவருக்காக பகவான் சொன்னாராம், நீ கோவிலில் போய் ஆதிமணிகண்டன் சாட்சி சொல்ல வருவான்னு சொல்லு, நான் வரேன் அப்படின்னு சொன்னதும் அதுபோல பகவான் அங்கே திருநெல்வேலி ஜில்லால வெள்ளக்காரன் காலத்துல கோர்ட்டில் கூப்பிட பகவான் நேரம் வந்து அங்கே சாட்சி சொன்னாராம். அல்லல் உண்டானால் உடனே எல்லையில் இளங்கர் ஏறி வல்லமையாய் விவகாரம் சொல்லி அல்லலை வெல்லவே கணக்கெடுத்து மெல்லவே தர தயவு இல்லையோ வல்லமை தர தொல்லையோ நல்ல தெய்வமே அப்படின்னு மணிதாசர் பாடார் இந்த சம்பவத்தை. அப்படி பகவானால பிரத்யட்சமா வர முடியும் அப்படிங்கிறதையும் நிரூபிச்ச ஒரு தெய்வம் இந்த அச்சன்கோவில் அரசன். அப்படி இன்னைக்கும் அவனுடைய சாநித்தியம் பரிபூர்ணமா பொலியக்கூடிய எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல பகவான் ஜீவனோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கோலத்தை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அச்சங்கோவிலுக்கு தான் வந்தாகணும்.
இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.